நாளைக்கு அப்புறம் நம்ம சேனல்ல வந்து ஒரு கண்டென்ட் லைவ் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இரவு உங்களுக்காக ஜோதிட ரகசியங்கள் ஒன் டு ஒன், அதாவது கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டு மணி, அதாவது ஏழு முப்பது மணிக்கு மேல வந்து ஒரு லைவ் கொடுக்கலான்ட்டு இருக்கோங்க. இப்போ வந்து கண்டென்ட் லைவ், உங்க ஜாதகத்துல நீங்களே பார்த்து சில தோஷங்கள் இருக்கும், அந்த தோஷமும் அதற்கு நிவர்த்திகளும் நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். ஏன்னா இந்த தோஷங்கள் எப்படி ஏற்படுது, என்ன மாதிரி இருந்தா அந்த தோஷம் வந்து நம்மளால, ஏன்னா நிறைய பேரோட கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு நான் வந்து நல்லது மட்டும்தாங்க பண்ணிட்டே இருக்கேன், ஆனா எனக்கு வந்து நிறைய துன்பங்களுக்கு நான் ஆட்படுறேன். என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான், இல்லை என்னோ என்னோட ரிலேஷன்ல ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வந்து பண்றது எல்லாமே வந்து ஒரு ப்ராப்ளம் கிரியேட்டராகவே இருக்காங்க, ஆனா அவங்களுக்கு எல்லா விஷயமும் நன்மைகளாக மட்டுமே நடக்கிறது, இது எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட்ஸ் இருக்கும். ஸோ அதற்குண்டான ஒரு வடிகாலாக இந்த பதிவு நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறோங்க. அதனால எல்லாருமே வந்து இந்த பதிவை வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவாக கொடுக்கணும்னு தான் நான் இன்னைக்கு எடுத்திருக்கேங்க. நிச்சயமா இதுல வந்து உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனரா இந்த பதிவு இருக்கும்னு நம்புறேன். இது போக இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கிற பட்சத்துல நீங்க வாட்ஸ்அப் வாய்ஸ் மெசேஜுக்கோ வாட்ஸ்அப் கால்க்கோ நீங்க வந்து இன்னைக்கு கொடுங்க. இன்னைக்கு இரவு வந்து லைவ்ல உங்களோட ஜாதகத்துல உள்ள கேள்வி பதில்களுக்கு நம்ம வந்து சந்திக்கலாம். இப்போ எல்லாருமே இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க இதை லைக் பண்ணுங்க, உங்களோட டீட்டெயில்ஸ் உங்களோட டவுட்ஸ் இருக்கிறத கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்ப பதிவுக்குள்ள போலாங்க. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. இந்த கோளறு பதிகத்தை நாள்தோறும் சொல்லி வரும்போது நிச்சயமாக நவ கிரகங்களிலிருந்து நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஏதாவது இருந்தால் அதனை நீக்குவதற்காக சிவபெருமான் நமக்கு அருள் புரிவார். எப்பயுமே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், மந்திரங்கள் சொல்றதுனாலையும் பூஜைகள் பண்றதுனாலையும் இந்த தொந்தரவுகள்ல இருந்து வெளிப்படக்கூடிய வடிகாலை இறைவன் நமக்கு தருவாரே தவிர நேரடியா அது என்ன பிரச்சனையோ அதை சால்வ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் வந்து கட்டளை கிடையாது. அதனால எந்த தொந்தரவு வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கக்கூடிய மன வலிமையையும் அதை எதிர்கொள்ளக்கூடிய துணிவையும் இறைவன் தருவதற்காகத்தான் இந்த பதிகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதனால இதன் மூலம் உங்களுடைய தொந்தரவு எதுவா இருந்தாலும் என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதை நீங்க வந்து ஃபேஸ் பண்ணிக்கொள்ளுங்கள். சரிங்களா? இப்ப நம்ம பதிவுக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட ஜாதகத்துல எத்தனை வகையான தோஷங்கள் இருக்கு, அது எதனால ஏற்படுகிறது, அதற்கு என்ன நிவர்த்திகள்லாம் இருக்கு அப்படின்னு தான் பார்க்க போறோம். என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் மேக்சிமம் எல்லா தோஷத்தையுமே வந்து கவர் பண்ணிடுறேன்.
ஏன்னா இவ்வளோத்தையும் வந்து இது ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்ட், ஒரு மிகப்பெரிய சப்ஜெக்டை நான் ஒரு கையில எடுத்திருக்கேன். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை மேக்சிமம் நான் இதை எப்படி உங்களுக்கு எளிமையா புரிய வைக்கேன்னா, இதை வந்து ஜனரஞ்சகமா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான். உங்களுக்கு புரியாத வார்த்தைகள் சொல்லணும், உங்களை வந்து குழப்பத்துல ஆழ்த்தணுங்கிறது இல்லை. இதை வந்து ஜனரஞ்சகமா எல்லாருக்குமே புரியும் வகையில இதை கொண்டு போகணுங்கிறது தான் என்னோட நோக்கம். அதனால நீங்களும் அதற்கு தகுந்தா போல உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நீங்க ஈஸியா அதுல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்ப முதல்ல வந்து தோ இந்த பாரம்பரிய ஜோதிட விஷயத்துல இந்த தோஷங்கள் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு சப்ஜெக்ட். அதே மாதிரி இதை வந்து நமக்கு சொல்லும் போது கூட பெரியவங்க வந்து அந்த தோஷங்கள் எப்படி ஏற்படுகிறது, அது வந்து கர்ம வினைகள் என்ன மாதிரியான ஒரு அமைப்பை நமக்கு கொடுக்குது, அந்த கர்ம வினைகள் மூலமா நம்ம எப்படியெல்லாம் பண்றோம், அது அதுக்கு நம்ம எவ்வளவு அது எவ்வளவு வலிமையா இருக்கு, அந்த வலிமையின் மூலமாக நம்ம எவ்வளவு அந்த தோஷங்களுக்கு ஆட்படுகிறோம் என்பதையும் நிறைய கதைகள் வாயிலாக நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த கர்மா அப்படிங்கிறது வந்து எத்தனை வகைப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்மா மொத்தம் மூணு வகைதான். சஞ்சித கர்மா, பிராராப்த கர்மா, ஆகாமிய கர்மா. இப்ப இந்த சஞ்சித கர்மா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இது தெரிஞ்ச சப்ஜெக்டா இருந்தாலும் கொஞ்சம் புரி புரிகிற வகையில இதை எளிமையா சொல்றேன். சஞ்சித கர்மா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, போன பிறவியில நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, உங்களோட பதிவுகள் என்ன அப்படிங்கறத தான் இந்த பிறவியில நீங்க எடுத்துட்டு வந்திருப்பீங்க. அதுதான் இந்த சஞ்சித கர்மா. போன பிறவியில நீங்க என்னவா பிறந்தீங்க, அந்த கர்மா நடக்கும்போது, அதாவது போன பிறவியில நீங்க என்னென்ன பண்ணிருந்தீங்க, if you are too good அப்படின்னா அதோட ஒரு வெல் அண்ட் குட்டா நீங்க நடந்துக்கிட்டீங்க, ரொம்ப உங்களோட லைஃப்பை வந்து ரொம்ப நல்ல விதமா லீட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பிறவியில உங்களுடைய லக்னம் ஐந்தாம் வீடு ஒன்பதாம் வீடு பலமா இருக்கும். இந்த சஞ்சித கர்மா ரொம்ப சிறப்பா இருந்ததுன்னா ஒரு நல்ல வீட்டுல ஒரு நல்ல பிள்ளையா பிறந்து அந்த வீட்டுக்கு செல்ல பிள்ளையா இருந்து ரொம்ப சிறப்பா இந்த பிறவியை நடத்தக்கூடிய வலிமைங்கிறது இந்த சஞ்சித கர்மா தான் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான். அப்ப இந்த சஞ்சித கர்மாங்கிறது வந்து உங்களுடைய முற்பிறவி வினை பயன். நான் முற்பிறவியில ரொம்ப நல்லா இருந்தேங்க, ரொம்ப அப்பாவோட அப்பா அம்மாவுக்கு ஒபீடியண்டா இருந்தேன், ரொம்ப சிறப்பா இருந்தேன் அப்படின்னா இந்த பிறவியில அதோட டெபாசிட்டான லக்னம் ஐந்து ஒன்பதுங்கிற இந்த இடங்கள் வந்து பலப்பட்டு உங்களை ரொம்ப சிறப்பா வந்து கொண்டு போகும் அப்படிங்கிறது தான் இந்த சஞ்சித கர்மா வந்து சொல்லுதுங்க. அடுத்து பிராரப்த கர்மா அப்படின்னா என்ன? பிராரப்த கர்மா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த பிறவியில நம்ம இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கோம். இப்ப உதாரணத்திற்கு நான் இங்க என்னோட வீட்ல இருந்து இப்ப நான் சென்னை வந்து சென்னையில இந்த சேனலுக்கு வந்து நான் வந்திருக்கேன். அப்போ இப்ப நான் பண்ணிட்டு இருக்கிற இந்த செயல்கள்ல நான் எவ்வளவு நல்லது கெட்டது பண்றேன், அதுதான் பிராரப்த கர்மா. இந்த சென்ஸ் உங்களோட ஒர்க் நேச்சர் என்ன, அந்த ஒர்க் நேச்சர்ல நீங்க பண்ணிட்டு இருக்கிற பிளஸ் அண்ட் மைனஸ் என்ன. சில பேர் அந்த வேலைக்காக ஒரு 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 ஆஃபீஸ்ல ஒரு பதினஞ்சு பேர் வேலை பண்றோம் அப்படின்னா அந்த பதினஞ்சு பேர்ல ஒரு ரெண்டு பேர் வந்து ஓனருக்கு ரொம்ப வெல் அண்ட் குட்டா ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அந்த சப்போர்ட்டிவ்னஸ அவங்க எப்படி பயன்படுத்துறாங்க, தன்னை முன்னில் முன்னாடி நிறுத்துறதுக்காக பக்கத்துல இருக்கவங்கள பேக் ஃபயர் பண்ணி பேக் ஸ்டாப் பண்ணி அவங்கள வந்து ஒரு தப்பா போர்ட்ரே பண்ணி கொண்டு போனாங்கன்னா அது தவறான கர்மா. இதே அந்த ஒரு டீம் லீடா இருக்கவங்க, டீம் ஹெட்டா இருக்கவங்க, ஒரு மேனேஜரா இருக்கவங்க தன்னோட டீம் வளர்றதுக்காக சப்போர்ட்டிவா அவனை மாதிரி ஒரு ஆள் இல்லைங்க, அவன்கிட்ட ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் அவன் சூப்பரா வந்துடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி கொண்டு போறாங்க பாத்தீங்களா, அதுதான் ஒரு குட் கர்மா. அப்ப இந்த பிராரப்த கர்மாங்கிறது உங்களுடைய இந்த பிறவியின் செயலும் அதன் விளைவுகளும் தான் இந்த பிராரப்த கர்மா. அப்ப நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இத பண்ணும்போது நீங்க இப்ப நான் வரும்போது ஏதாவது ஒரு விஷயத்த யாரையோ திட்டிடுறேன், வர்ற வழியில எனக்கு ஒரு சின்ன அசம்பாவிதம் நடக்குது, அப்ப நான் கோவப்பட்டு அவங்கள திட்டுறேன், அந்த விஷயத்துல என்னோட மேல தப்பு இருக்கு, ஆனா நான் அந்த தவறை வந்து மறைச்சிட்டு என்ன பண்றேன், அவங்கள திட்டுறேன்னா அது தவறான கர்மா. இதுல நான் அந்த தப்பை வந்து நான் அசம்ஷன் பண்ணி நான் அவங்க கிட்ட சாரி கேக்குறேன்னா அது குட் கர்மா. அப்ப இப்படித்தான் இந்த பிராரப்த கர்மா வந்து செயல்படுது. அப்ப எல்லா விஷயமும் நோட் பண்ணிட்டே இருக்கு, எழுதப்பட்டு கொண்டே இருக்கிறது இந்த பிரபஞ்சத்தில். அது வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் பேக் கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்துறது தான் இந்த பிராரப்த கர்மா. அடுத்து வரக்கூடிய ஆகாமிய கர்மா. இந்த ஆகாமிய கர்மா அப்படிங்கிறது எப்படி செயல்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய மனம், சொல், செயல் இந்த மூணு விஷயமும் ஒன்றிணைந்து, உங்களுடைய மனமா இருக்கட்டும், உங்களோட சொல்லா இருக்கட்டும், உங்களோட செயல், இது மூணும் சேர்ந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணுதுன்னா அது நல்ல கர்மா. ஒரு தவறான விஷயத்துக்குள்ள தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்கு. இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு நான் ஒரு ப ஒரு எடுத்துக்காட்டுக்காக தான் சொல்றேன், இதை வந்து நான் யாரையும் ஒரு தவறான நோக்கத்துல சித்தரிப்பதற்காக சொல்லல. ஒரு ஒரு மில்க் மேன் இருக்கார், ஒரு பால்காரர் இருக்காருன்னே வச்சுக்கோமே. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய அந்த மனம் சொல் செயலால தினமும் அந்த பால் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பசும்பால் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வேலையில இருக்காரு. இதுக்கு வந்து ஒரு ரேட்டிங் வச்சிருப்பாங்க, இவ்வளோ ரேட்டிங் இருந்தாதான் இந்த பாலோட தன்மைங்கிறது கரெக்டா இருக்கு. அப்ப அந்த பாலோட தன்மை, இப்ப உதாரணத்திற்கு அவர் வந்து ஐம்பது லிட்டர் டெய்லி யூஸ் பண்றாரு அப்படின்னா, அந்த ஐம்பது லிட்டர்ல வந்து அவர் வந்து அந்த ஐம்பது லிட்டருக்கு மேல தண்ணியை ஊத்தி நம்மளுக்கு கொடுத்தாருன்னா அது ஒரு தவறான கர்மா. இதை தொடர்ச்சியா ரிப்பீட்டடா பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அப்ப அதுதான் இந்த ஆகாமிய கர்மாவாக வரும். அப்ப நீங்க தொடர்ச்சியா ரிப்பீட்டடா தப்புன்னு தெரிஞ்சே பண்ணக்கூடிய விஷயங்கள் அது இந்த ஆகாமிய கர்மாவில் கணக்கா ஏறிட்டே இருக்குங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம், இதே தொடர்ச்சியா நீங்க வந்து ஒரு டெய்லியும் நான் வந்து ஒரு ரெண்டு பிச்சைக்காரங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்காம நான் வெளியிலேயே வரமாட்டேங்க, ஒரு கோயில் உழவார பணி பண்றதுல வந்து என்ன நான் ஈடுபடுத்திக்குவேங்க, அதை நான் ரெகுலரா பண்றேங்க, ஒரு மாசமானா நான் தொடர்ச்சியா ஆலயங்களுக்கு செல்வதும் அங்குள்ள ஒரு வாழ்வாதாரத்தை இழந்தவர்களுக்கு உதவி செய்வதையும் நான் வழக்கமா வைத்திருக்கிறேங்க. இதெல்லாம் வந்து ஒரு குட் கர்மால சேரும். இதை வந்து உங்களுடைய மனம் சொல் செயலால் நீங்க ரெகுலரா பண்ணிட்டு இருக்கீங்க, அதுக்கு எந்த விளம்பரமும் தேடல, நானா கிளம்புவேன், டெய்லி காலையில என்னால முடிஞ்சதை உதவி செய்வேன். இதே வந்து இந்த மாதிரி இல்லைன்னா கூட எனக்கு அமைப்பு கிடைக்கும் போதெல்லாம் நான் யாருக்காவது உதவி செய்வதை என்னுடைய வழக்கமாக வைத்திருக்கிறேன். அதை நான் பெருசா அவங்க கிட்ட ஒரு நன்றி எதிர்பார்த்து நான் செய்யல. இப்ப நம்ம வண்டியில போயிட்டு இருக்கோம், யாருக்கோ லிஃப்ட் கேக்குறாங்க, யாரோ வந்து போக வேண்டியது இருக்கு, அவங்க கேக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்றதெல்லாம் சின்ன சின்ன ஒரு விஷயங்கள். இந்த மாதிரி நீங்க ரிப்பீட்டடா பண்றது வந்து ஒரு நல்ல கர்மாவாக இருந்தால் அதுவும் ஆகாமிய கர்மாவில் கணக்காயிட்டே இருக்கும். அப்ப எப்பயுமே புண்ணியம் பாவம் இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களோட மனம் சொல் செயல் மூலமாக நீங்க ரெகுலரா ரிப்பீட்டடா பண்ணக்கூடியதுதான் இந்த ஆகாமிய கர்மாவில கணக்கு சேருது. இதுக்கு ஒரு அழகான ஒரு கதையோட இந்த பதிவு ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு முன்னொரு காலத்துல வந்து ஒரு ராஜா இருந்தார். அவர் வந்து கடுமையான கொடுங்கோல் ஆட்சி புரியக்கூடிய ஒரு மன்னனாக இருந்தார். அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த ராஜ்யத்தில் மக்களுக்கு அதிகமாக வரி வரியை விதிச்சு மக்களை வந்து துன்பப்படுத்துறார். அதே மாதிரி அந்த ஊர்ல இருக்க பெண்களை வந்து ஒரு அவர் தன்னுடைய இச்சைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு மனிதனாக இருந்திருக்கிறார். அப்போ அவருக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, அவரோட ராஜ்யத்தை அடுத்து எடுத்துட்டு போறதுக்கு குழந்தைங்களே இல்லை. அப்ப அங்க வரக்கூடிய ஒரு முனிவர் என்ன சொல்றாரு, நீ வந்து உன்னோட மக்களை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணிட்ட, உன்னோட உன்னோட ஊர்ல இருக்கக்கூடிய பெண்களை வந்து நீ ரொம்ப இழிவுபடுத்தி சங்கடப்படுத்திட்ட, அவங்களோட இச்சைக்கு மாறாக ஒரு பெண்ணுக்கு பிடிக்காத ஒரு பெண்ணை ஒரு அவளோட சொல் அவளோ அவளுக்கு பிடிக்காம அவளை வந்து சேர்றது குற்றம், அந்த குற்றத்தையும் நீ பண்ணியிருக்க, இவ்வளவு பாவம் பண்ணியிருக்க, அதனாலதான் உனக்கு குழந்தை இல்லை. அப்ப நீ இதை ஃபுல்லா நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்புகளை நீ எடுத்துக்கொள்ளும் போது உனக்கு வந்து நிவர்த்தி கிடைக்கும்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்ப இந்த மனுஷன் வந்து என்ன பண்றாருன்னா, மக்களுடைய வரி விதிப்புகளை தளர்த்தி மக்களுக்கு வந்து நல்லது பண்ண ஆரம்பிக்கிறாரு. எல்லா மக்களும் நல்லா வாழணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு நாளாக ஒரு கொடுங்கோலனாக இருந்து சேர்த்து வைத்த விஷயத்தை எல்லாத்தையும் மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறார். அடுத்து என்ன பண்றாரு, பெண்களை வந்து அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணாம பெண்களை நல்ல விதமா வாழ வைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. அப்ப இப்படி இருக்கும்போது அந்த நாடு சுபிட்சமாகுது, அவருக்கும் ஒரு குழந்தை கிடைக்குது. ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு கண் தெரியாத கணவனும் மனைவியும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ஊரை அந்த ஊர் வழியா வர்றதுக்காக வர்றாங்க. அப்போ அந்த காலத்துல எல்லாமே எல்லாமே வாக்கிங் தானே இருப்பாங்க, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு, இல்ல குதிரையில போறது, இந்த மாதிரிதான் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து தெரியல, அந்த பொண்ணு தான் அந்த அந்த பையனை வந்து கண் தெரியாத, இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் தெரியும், அவருக்கு வந்து சுத்தமா தெரியாது. அப்ப இந்த இவரை கூட்டிட்டு போற வேலையை இந்த பொண்ணு பாக்குது. அந்த ஊர் வழியாக இன்னொரு ஊருக்கு செல்வது தான் அவங்களோட திட்டம். அப்ப அந்த இன்னொருத்தர்ட்ட வந்து அந்த ஊர் வழியா போறதுக்கு முன்னாடி அந்த ஊருக்கு முன்னாடி ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கிட்ட இவங்க கேக்குறாங்க, ஐயா நாங்க இந்த ஊர் வழியா அந்த ராஜா அந்த ஊர் வழியா போய் வெளியில அந்த இன்னொரு ஊருக்கு போகணும்னு சொல்லும்போது, இந்த மனிதர் அந்த ஊரை கை காட்டி இப்படி இந்த விரலை நீட்டி, நல்லா கவனமா கேட்டுக்கோங்க, இந்த விரலை நீட்டி இந்த வழியா நீங்க போகும்போது நிச்சயமாக அந்த ராஜாவோட தொல்லை உங்களுக்கு இருக்கும், அந்த ராஜா வந்து ஒரு கொடுங்கோலன், வரி விதிப்பான், நீங்க உள்ள வர்றதுக்கு உண்டான வரியை சொல்லுவான். இப்ப நம்ம ஊருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய வரிகள் திரு ட்ரம்ப் அவர்கள் விதித்திருக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒரு வரி விதிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்துவான். அதே மாதிரி அந்த ராஜாவுக்கு பொண்ணுங்கன்னா ஒரு இச்சை, உன்னோட மனைவியை வந்து அவன் தவறா பயன்படுத்திடுவான்னு சொல்லி அந்த கண் தெரியாத ஒரு மனிதரிடம் வந்து இவர் சொல்லிடுறார். சொன்ன உடனே இவங்களுக்கு பயம் வந்துருச்சு. அதனால இவங்க இப்படி ஷார்ட்கட்ல போக வேண்டியதை வந்து இன்னும் ஒரு ரெண்டு ஊர் சுத்தி போக வேண்டிய ஒரு வழியை வந்து அவங்க தேர்ந்தெடுத்து போயிட்டாங்க. இது ஒரு ஸ்டோரி முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த கண்ணு தெரியாம போயிட்டு இருக்கிற கணவன் மனைவியாகட்டும், அந்த மனிதராகட்டும், ராஜாவாகட்டும், இவங்க எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, ஒரு ஸ்டேஜ்ல இறந்து போய் மேல மேலோகத்துக்கு வர்றாங்க. மேலோகத்துல நம்ம எல்லாருக்குமே தெரியும் சொர்க்கம் நரகம்னு ரெண்டு கான்செப்ட் இருக்கும். அப்ப இந்த மூணு பேரும், அதாவது இந்த கண் தெரியாத கணவன் மனைவியும் அந்த ஒரு மனிதர் இவர்களுக்கு வழிகாட்டினார்ல, அவங்கள வந்து நரகத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. ராஜா இவங்களுக்கு மேல சொர்க்கத்துக்கு வந்து போயிட்டு இருக்காரு தேவதைகளோட, இவங்க யம கிங்கரர்களோட போறாங்க. அப்ப இவங்க மூணு பேத்துக்குமே ஷாக்கு, என்னடா இவன் வந்து கொடுங்கோலன்னு இவர் இந்த இந்த மனுஷன் சொன்னாரு, அவன் வந்து ஒரு இதுக்கு போயிட்டு இருக்கான், சொர்க்கத்துக்கு போயிட்டு இருக்கான். இந்த கண் தெரியாத கணவன் மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்க வருத்தப்படுறாங்க. நான் இங்க என் வாழ்க்கையில என் கணவனை விட்டு நான் எதுவுமே நகர்ந்ததே கிடையாது, என் கணவனோட சேவையவே பண்ற ஆளு நானு, யாருக்கும் தொந்தரவு நினைச்சதில்லை, நான் வந்து இப்ப யமன் யமன் கிட்ட போயிட்டு இருக்கேன். அதே மாதிரி இந்த ஆள் சொல்றாரு, நான் யாருக்கும் எந்த துன்பமும் நினைக்காத ஒருத்தன், இவங்களுக்கு வழிகாட்டுறதுக்காக ஒரு நல்ல விஷயம்தான் பண்ணுனேன், ஆனா பாத்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தொந்தரவு வந்துருச்சு, எனக்கு ஏன் இப்படி வந்ததுன்னு சொல்லி இவங்க எல்லாம் போய் கேள்வி கேட்கறாங்க சித்திரகுப்தன்ட்ட. அப்ப அவரு வந்து என்ன பண்றாரு, அந்த கணக்கை எடுத்து பார்த்துட்டு சொல்றாரு, அதாவது நீ வந்து கையை காட்டி இந்த ஊருக்குள்ள போக கூடாதுன்னு உன்னோட விரலை காட்டி சொன்ன, அந்த தவறுக்காக தான் வந்திருக்க, இந்த தவறை முடிச்சுட்டு நீ மேல போயிடுவ, ஒன்னும் கவலைப்படாத. அது ஏன் அந்த தவறு நிகழ்ந்ததுங்கிறதையும் நான் உங்க மூணு பேர்த்துக்கு சொல்றேன். அந்த ராஜா உண்மையிலேயே தவறாக இருந்தான், அவன் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஒரு தவறான விஷயத்துக்கு ஆட்படுறான்னு சொல்லி அவனுக்கு ஒரு குரு மூலமாக உபதேசம் பண்ணி அவன் நல்லது பண்ண ஆரம்பிச்சு மக்களுக்கு நல்லது பண்ணி அந்த ஊரை செழிக்க வச்சுட்டான். அந்த விஷயம் உனக்கு தெரியாம இருந்து நீ ஒரு அந்த ராஜாவை பத்தி தவறுதலாக இவங்களுக்கு இந்த கணவன் மனைவிக்கு சொன்னதுனால உனக்கு இந்த தண்டனை. அதே மாதிரி ஒரு மனிதனை அவனுடைய நிலையை சீர்தூக்கி ஆராயாமல் நீங்க வந்து அவன் சொன்னாலும் அந்த ஊருக்குள்ள எப்படின்னு போய் தெரிஞ்சுக்காம பயந்துகிட்டு அந்த ராஜாவை நீங்களும் தவறாக நினைத்து அந்த ஊரை சுத்தி போனீங்க. அப்போ நீங்களும் வந்து அந்த செயலோட விளைவு என்னங்கிறத உணராமல் ஒருத்தர் சொல்றதை வச்சு ஒருத்தரை தப்பா ஜட்ஜ் பண்ணி போயிட்டீங்க. அதனால உங்களுக்கும் இந்த விஷயம் நடக்குது. ராஜா வந்து அவரோட கர்மாவில வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், நிறைய பெண்கள் பண்ணக்கூடிய விஷயம் இது, நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். ஒரு நாலு பேர் சேர்ந்துட்டோம்னா அடுத்தவங்களை பத்தி ஒரு காசிப் பேசுறது, ஒரு ஆபீஸ்க்குள்ள இன்னொருத்தவங்களை பத்தி காசிப் பேசுறது. அப்ப உண்மையாலுமே அவங்க தவறான விஷயங்களா இருக்காங்கன்றது வேற. ஆனா அவங்க தப்பே பண்ணாம அவங்கள பத்தி பேசிட்டு இருக்கும்போது, இப்ப உதாரணத்திற்கு இந்த இடத்துல ஒரு மூட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்க, இது இந்த ராஜாவோட ஒரு பேடு கர்மான்னு வச்சுக்கோங்க. நீங்க மூ இந்த மூணு பேரும் என்ன பண்ணாங்க, அவரை பத்தி தப்பா பேசினாங்க. அப்ப இந்த ராஜாவோட கர்மால இருந்து கொஞ்சம் எடுத்து அவங்க பக்கம் வச்சுட்டாங்க. ஏன்னா இவர் வந்து இவர் கர்மாவை குறைக்கிற வேலையில ஈடுபட்டுட்டாரு. இவங்க மூணு பேரும் இவரை பத்தி தப்பா பேசுறதுனால இவங்க இவரோட கர்மாவை வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரிதான் நம்மளும் நம்ம அடுத்தவங்களை பத்தி பேசும்போது அவர்கள் உண்மையாகவே மிக நல்லவர்களாக இருந்தார்களே ஆனால் அவர்கள் இதுக்கு முன்னாடி தப்பே நடத்திருந்தா கூட அந்த கர்மால இருந்து கொஞ்சோண்டு நமக்கு வந்துரும். அதனாலதான் பெரியவங்க முடிந்த அளவு அடுத்தவர்களை பற்றி குறை கூறாமல் உன்னுடைய வேலை என்னவோ நீ அதை பாருன்னு சொன்னாங்க. அப்ப இந்த ஆகாமிய கர்மாங்கிறது என்ன, நீங்க வந்து கவனமா உங்க வாழ்க்கையை நடத்தணும். ரொம்ப ஒருத்தவங்க சொல்லிட்டாங்கிறதுக்காக ஒருத்தர் மேல ரொம்ப பிளைண்டா ஒரு நம்பிக்கை வைக்கிறதும் தவறு. அதே நேரத்துல அவங்கள வந்து தப்பா நினைச்சுக்கிட்டு அவங்க கூட பழகாம இருந்து நம்ம அவங்களோட கர்மாவை வாங்கிக்கிறதும் தவறுங்கிறது தான் இந்த ஸ்டோரி நமக்கு சொல்லுது. இதே நம்ம லைஃப்ல நம்ம எப்படி எல்லாம் கொண்டு போறோம் அப்படிங்கிறத நீங்க அப்ளிகேட் பண்ணி பாத்துக்கோங்க. இதுதான் கர்ம விளைவுகள். அப்ப இந்த கர்ம வினைகள் மூலமாக வரக்கூடிய தோஷங்கள், நான் வந்து இந்த டைட்டில்ல ஒரு பத்தொன்பது வகையான தோஷங்கள் சொல்லியிருக்கேன். இது வந்து என்னென்னு பாத்தீங்கன்னா குடும்ப தோஷம், வாக்கு தோஷம். இப்ப ரெண்டாம் இடம்ங்கிறது ஒரு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது வந்து குடும்ப தோஷத்துல சேரும். அடுத்து சகோதர தோஷம். நிறைய பேருக்கு
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் தோஷம் ஆரம்பிச்சிட்டீங்களா இல்லை இனிமேல் தானா?
ஆஹ் இப்பதான் ஆரம்பிக்கிறேன். தோஷங்களுடைய டைட்டில வந்து சொல்றேன்.
ஓகே.
அதாவது எழுதி வேணா போட்டுருமா?
ஆ இல்லை சொல்லிடுங்க, ஒன்று ஒன்றா தனித்தனியாக அது மாதிரி.
ஆஹ் ஓகே. அப்போ பத்தொன்பது வகையான தோஷங்கள்ல வந்து முதல் ஆஹ் முதல்ல சொல்றது வந்து குடும்ப தோஷம் அல்லது வாக்கு தோஷமா வருது. அடுத்து சகோதர தோஷம், அதாவது ஒரு மூன்றாம் பாவகம் சார்ந்தது, உங்களுடைய சகோதரர்களோட நீங்க ரிலேஷன் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது தான் சகோதர தோஷம். அடுத்து வந்து பார்த்தோம்னா மனை தோஷம். அதுக்கப்புறம் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா புத்திர தோஷம். அடுத்து பூர்வீக சாப தோஷம். அதுக்கப்புறம் செய்வினை தோஷம். இது எல்லாமே நீங்க வந்து உங்க ஜாதகத்துல பாவகம் சார்ந்த விஷயங்கள் தான். அந்த பாவகம் பாதிக்கப்படுது, அந்த பாவகத்துல உள்ள கிரகங்கள் தான் நமக்கு சொல்ல போற விஷயம்தான் இப்ப நம்ம தோஷமா எடுத்துட்டு வர்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா நாகதோஷம், பட்சி தோஷம், கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், அதுக்கப்புறம் தார தோஷம், செவ்வாய் தோஷம், கால சர்ப்ப தோஷம், மாத்ரு தோஷம், பித்ரு தோஷம், குலதெய்வ தோ தோஷம், தேவதா கோபம், மாந்தி தோஷம், கர்ம வினை தோஷம். இப்ப நான் ஒரு பத்தொன்பது வகையான ஒரு தோஷத்தினுடைய டைட்டில நான் இங்க சொல்லியிருக்கேன். அடுத்து நம்ம இதுக்குண்டான பிரீஃப் ஒன்னொன்னும் என்னென்ன பண்ணுது, எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள். அதாவது உங்கள் ஜாதகத்துல நீங்க வாங்கிட்டு வந்த வரம் வந்து ஒன்று ஐந்து ஒன்பது அப்படின்றத நான் சொன்னேன். இந்த ஒண்ணுங்கிறது என்ன? லக்னம். நீங்க தான் லக்னம். ஒண்ணுங்கிறது லக்னம். இந்த ஐந்து அப்படிங்கிறது உங்களுடைய பூர்வ புண்ணியம். இந்த ஒன்பது அப்படிங்கிறது உங்களோட தந்தை ஸ்தானம் மட்டும் கிடையாது, உங்களோட பாக்கியஸ்தானம். அதே மாதிரி இந்த பூர்வ புண்ணியம்ங்கிறது ஐந்தாம் பாவம்ங்கிறது பூர்வ புண்ணியம் மட்டும் கிடையாது, உங்களோட பாட்டனார்.
இல்லைங்களா? அப்ப உங்களுடைய கர்மா ரொம்ப சிறப்பா இருக்க பட்சத்துல லக்னமாகிய நீங்களும் ஐந்தாகிய உங்களோட பாட்டனார், ஒன்பதாகிய உங்க தந்தை, ஐந்தாகிய உங்கள் பூர்வ புண்ணியம், ஒன்பதாகிய உங்கள் பாக்கியம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்போ அதுல நீங்க பிரச்சனை பண்ணியிருந்தீங்கன்னா இது எல்லாத்துலயுமே பர்சன்டேஜ் வைஸ் ட்ரபிள்ஸ் நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க? லக்னத்துல பாவ கிரகங்கள் உட்கார்ந்துருச்சு, அதை எந்த சுப கிரகமும் பார்க்கல அப்படிங்கும்போது என்ன ஆகும்? உங்களுக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்களே தட்டு தடுமாறி தட்டு தடுமாறி முன்னேறி போகக்கூடிய தன்மையை வந்து லக்னம் ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி லக்னத்துல பாவகிரகங்கள் அமரும் போது உங்களை நீங்க ரொம்ப நல்லவராகவே இருந்தா கூட உங்களை பாக்குறவங்களோட பெர்செப்ஷன் உங்களை மாறும். அதே மாதிரி நீங்க அவங்க கூட பேசுற மெத்தட்ஸை அவங்க வந்து தவறா எடுத்துக்கிட்டு உங்களை ஒரு தவறான ஆளா பார்ப்பாங்க. இதே லக்னத்துல சுபகிரகங்கள் இருக்கு, லக்னத்தை சுபகிரகங்கள் பாக்குது, அப்போ லக்னத்துல இருக்கக்கூடிய சுபகிரகங்கள் உங்களை ரொம்ப சிறப்பா சோபிஸ்டிகேட்டடா வச்சுக்கும். அடுத்தவங்க உங்களை நீங்க தப்பான ஆளாவே இருந்தாலும் உங்களை பாக்குறதே அவங்க வேற லெவல்ல இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க, ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. அழகு அப்படிங்கிறதும் இந்த லக்னத்தை வச்சுதான் தீர்மானிக்கப்படுது. அப்ப லக்னத்துல ரொம்ப சுபகிரகங்கள் உட்காருது, சுபகிரகங்கள் அதை பாக்குது அப்படிங்கிறப்போ மற்ற கிரக சேர்க்கை உங்களை தவறான மனிதராக நீங்கள் உள்ளுக்குள்ள இருந்தாலும், ஏன்னா நம்ம நிறைய சீரியல் கில்லர்ஸ் பார்த்திருப்போம் படத்துல, அவங்களாம் ரொம்ப சாஃப்டா இருப்பாங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க, ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. ஆனா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பேடு யாருக்குமே தெரியாது. அவங்களோட அழகும் அவங்க திறமையும் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அப்போ இந்த லக்னம் ரொம்ப அந்த இடத்துல வலுப்பட்டுருச்சா, அப்ப நீங்க மோசமான மனிதராக இருந்தாலும் லக்னத்தில் இருக்கக்கூடிய சுபகிரகம் உங்களை நல்ல மனிதராக அடுத்தவருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே இருக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க, சில பேர் நடிக்கிறதே தெரியவே மாட்டேங்குதுப்பா, என்னால வந்து அவங்க எப்படி நடிக்கிறாங்கிறத என்னால தெரிஞ்சுக்கவே முடியல, நான் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கேன், என்னை யாருமே நம்ப மாட்டாங்க. இப்ப இந்த உலகத்துல முக்கியமா நிறைய பேருக்குள்ள பிரச்சனை என்ன, நடிக்கிறவங்களுக்கு தாங்க இது காலம். நான் நேரடியா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா சொல்ற விஷயத்த தவறாதான் எடுத்துக்கிறாங்க. நம்ம வீட்லயே ஒரு நாலு கேரக்டர் இருக்கும், இதுல ஒரு ஆள் எல்லாத்துக்கும் சரி சரின்ட்டு போகும், ஒரு ஆள் வந்து என்ன பண்ணும், அடுத்தவங்களோட எப்ப பார்த்தாலும் ஆர்கியூ பண்ணிட்டே இருக்கும். இந்த உலகத்திற்கு ஒத்து வராத விஷயத்த நான் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லும். அவங்கள நம்ம என்ன பண்ணுவோம், தப்பா இருக்காங்கன்னு போர்ட்ரே பண்ணிட்டே இருப்போம். அப்ப இதுதான் வந்து இந்த லக்னத்தினுடைய தோற்றம், அது எப்படி இருக்கு அப்படிங்கறத சொல்றது. அடுத்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் உங்க பாட்டனார். இதுல பாவகிரகங்கள் இருக்கும்போது நீங்க என்ன பண்றீங்க, ஊரை விட்டு வெளியில ஓடி போய் வாழக்கூடிய வாழ்க்கை தான் இந்த ஐந்தாம் இடத்தில் பாவகிரகங்கள் இருக்கிறத வந்து இண்டிகேட் பண்ணும். சரிங்களா? இதுல அஞ்சுல சுபகிரகம் இருக்கு, அஞ்சு சுபகிரகம் பாக்குது அப்படின்னா தாத்தா நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்கிறாரு, அந்த சொத்தின் மூலமாக என்னுடைய வாழ்க்கை தரத்தை நான் உயர்த்தி கொள்கிறேன். தாத்தாவுக்கு எனக்கு ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கு, பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கு, நாங்க ஊருக்குள்ள இந்த ஆளுக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? இதுல இந்த அஞ்சு ஒண்ணு காம்பினேஷன், ஒண்ணு அஞ்சு பரிவர்த்தனையா இருக்கும். ஒண்ணு வந்து அஞ்சுக்கு போறது, ஐந்தாம் பாவக அதிபதி ஒண்ணுக்கு வர்றது. இந்த பரிவர்த்தனை ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னா நீங்க கோயிலுக்கே போக வேணாம், சாமி வந்து உங்கள்கிட்ட பேசும். இது எத்தனை பேர் ஜாதகத்துல இருக்குன்னு பாருங்க. லக்னாதிபதி ஐந்தாம் இடத்திற்கு போவதும் ஐந்தாம் அதிபதி ஒன்றாம் இடத்திற்கு, அதாவது லக்னத்திற்கு வருவதும், இவங்கெல்லாம் வந்து கோயிலுக்கு போக வேண்டாம், இவங்களுக்கு ஒரு உள்ளுணர்வு இருந்துகிட்டே இருக்கும்.
அந்த உள்ளுணர்வின் மூலமாக இவங்க வந்து ரொம்ப சிறப்பா தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணி அந்த ஊர் உலகத்திற்கு வெளிக்காட்டக்கூடிய ஆளாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் கோயிலுக்கு போகணும்னு இல்லை, அவங்களோட குலதெய்வம். ஏன்னா ஐந்துங்கிறது என்னது? உங்களோட குலதெய்வம் கூட. அப்ப அந்த தெய்வம் வந்து என்ன செய்யும்? உங்கள்கிட்ட பேசும். அப்ப இந்த தன்மை வந்து இந்த காம்பினேஷன்ல இருக்கும். அப்ப இவங்க அதே மாதிரி இவங்கள்ட்ட ஒரு குல ஆச்சாரம், குல ஒழுக்கம் இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா நாங்க இந்த வீட்டு ஆளுக அப்படின்லாம் அந்த ஒரு, அதாவது அது இந்த காலகட்டத்திற்கு ஒவ்வாத விஷயம்தான் இருந்தாலும் நான் வந்து இன்ன இன்ன ஃபேமிலியில இருந்து வந்திருக்கேன். ஏன்னா அஞ்சுங்கிறது உங்களோட பூர்வீகம் இல்லையா? அப்ப அது லக்னத்துல இருக்கும்போது அதை பெருமையா சொல்லிக்கிறது. எங்க தாத்தா இந்த ஊர்ல வந்து யார் தெரியுமா, நாங்க இன்னார் வீட்டு பிள்ளைங்க. அதே மாதிரி இவங்க நடந்து போகும்போது பக்கத்துல பேசிக்குவாங்க, இந்த பையன் வந்து இந்த வீட்டுல இருந்து வந்திருக்கான்ப்பா, இந்த குடும்பத்துல இருந்து வந்திருக்கான்ப்பா. இதே இது தவறான ஒரு கிரகச்சேர்க்கை இருந்ததுன்னா என்ன சொல்லுவான், போறான் பாரு அந்த ஃபேமிலியோட பேரை கெடுக்கிறதுக்கே வந்திருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்ப அதுதான் இந்த ஐந்தாம் இடம். அடுத்து ஒன்பது, அதே மாதிரிதான் ஒண்ணு ஒன்பது அஞ்சு ஒன்பது ஒன்பது ஒண்ணு இந்த மாதிரி. அதாவது ஒன்னாம் பாவக அதிபதி ஒன்பதுக்கு போறது, அஞ்சு கூட ஒண்ணு ஒன்பதுக்கு போறது, ஒன்பதாம் அதிபதி இந்த ஒண்ணு கூட ஒண்ணுல வர்றது, இல்ல அஞ்சு, இந்த காம்பினேஷன் ஒன்னு அஞ்சு ஒன்பது காம்பினேஷன் இருந்துச்சுன்னா தலை சிறந்த ஆளா இருப்பாங்க. இது நல்ல கிரகமா வந்து அந்த இடத்துலயும் நல்ல கிரகங்கள் இருக்கிற பட்சத்துல ரொம்ப சிறப்பா இருக்கும் உங்க வாழ்க்கை. நீங்க ஜோ இவங்கதான் வந்து ஜாதக நோட்டை அடிக்கடி தூக்கிட்டு வர மாட்டாங்க. இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா, வெள்ளன் குடா இருந்ததுன்னா இவங்க ஜாதக நோட்டை அடிக்கடி தூக்குற கேரக்டரா இருக்க மாட்டாங்க. ஒன்பதாம் இடம் ஏன்னா இது தந்தையை சொல்லக்கூடிய இடம், உங்க பாக்கியத்தை சொல்லக்கூடிய இடம். இதுல சுபகிரகங்கள் இருக்கு, சுபகிரகங்கள் பாக்குதுங்கிற பட்சத்துல நீங்க என்ன பண்ண மாட்டீங்க, ஒரு ஜாதக நோட்டை அடிக்கடி ஜோசியத்தை தூக்கிட்டு வர கேரக்டரா இருக்க மாட்டீங்க. இதே இந்த இடத்துல நான் சொன்ன மாதிரி பாவகிரகங்கள் உட்கார்ந்துருக்கு, பாவகிரகங்கள் பாக்குது. இப்போ உதாரணத்திற்கு உங்க லக்னத்திலேயே வந்து இப்ப இந்த இந்த ராசி கட்டம் போட்டிருக்கேன், இதுல வந்து உங்க லக்னம், இப்ப உதாரணத்துக்கு சிம்ம லக்னம்னே எடுத்துக்குவோம். நீங்க ஒரு சிம்ம லக்னத்திலேயே சிம்ம ராசியிலேயே பிறந்திருக்கீங்க. அந்த சிம்ம ராசியில இந்த கட்டத்திலேயே செவ்வாய் வந்து உட்கார்ந்துருக்காரு. ஓகேங்களா? அப்ப லக்னத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு, ஒரு அரசாட்சி வீடு, அந்த வீட்டுல செவ்வாய் நட்பு கிரகம் தான், அவர் வந்து உட்கார்ந்துருக்காரு. ஆனா இவர் பாவ கிரகமா இல்லையா? சந்திரன் அங்க இருக்காரா? அப்போ இந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசி சந்திரன் அங்க உட்கார்ந்துருக்காரு, செவ்வாயும் கூட சேர்ந்துட்டாரு. இது என்ன மாதிரியான ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. உங்க லக்னத்தில் செவ்வாய் அமர்ந்துட்டார், நீங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான ஆளா இருப்பீங்க. லக்னத்துல செவ்வாய் இருக்கிறதுனால ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருப்பீங்க. மூர்க்கத்தனமான ஒரு கோபம் உங்ககிட்ட இருக்கும். அது அறச்சீற்றம்னு சொல்லுவோம். அறச்சீற்றம்னா அந்த கோபத்தை வந்து டக்குன்னு வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி இதுல இது வந்து என்ன நட்சத்திரத்துல டெபாசிட் ஆயிருக்குன்னு பார்க்கணும். கேதுவா சுக்கிரனா ச சூரியனான்னு பார்க்கணும். ஏன்னா அங்க பூரமும் இருக்கு, மகமும் இருக்கு, சு உத்திரம் ஒன்னாம் பாதமும் இருக்கு. அது எங்க டெபாசிட் ஆயிருக்கோ அது செகண்டரி ஸ்டேஜ். நான் இப்ப சொல்றது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். ஏன்னா இப்போ உங்க லக்கணம் எப்படி இருக்குன்னு பாக்குறதுக்கு உண்டான ஒரு எக்ஸாம்பிள் தான் இதை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த லக்கணத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களை ஒரு மூர்க்கமான மனிதராக அடுத்தருக்கு காட்டுவாங்க. சிம்ம ராசிங்கிறதுனால நீங்க என்ன பண்ணுவீங்க, ராசியே அங்கேயே டெபாசிட் ஆயிடுச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க, வீட்டுல உங்களை ஒரு தனித்திறமையான ஆளா காட்டிக்குவீங்க. சிங்கம், நான் இப்படிதான் இருப்பேன், என் கேரக்டர் இதுதான், முடிஞ்சா என் கூட இருங்க, இல்லைன்னா கிளம்புங்கன்னு வீட்டுல இருக்க ஆளுகளை சொல்லக்கூடிய தன்மை இந்த சிம்ம ராசிக்கு உண்டு. ஓகேவா? அதுல மகம் கூட என்ன பண்ணுவாங்க, ஃபேமிலி சென்டிமெண்ட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். பூரமும் பாத்தீங்கன்னா நல்லா சென்டிமெண்டான ஆளா இருப்பாங்க. அந்த உத்திரம் அதுல எல்லாம் பறக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, டாமினேட்டடா இருப்பாங்க. பொதுவாவே இந்த சிம்மராசி எப்படி இருக்கும், டாமினேட்டடா இருக்கும். இவங்க வசிக்கிற வீட்டுக்கு எதிர்த்தால, இப்ப நான் இந்த வீட்டுல இருக்கேன், நான் சிம்மராசின்னு சொன்னா என் வீட்டுக்கு எதுக்கால நேரா வீடு இருக்காது, எம்டியான இடம் தான் இருக்கும், இல்ல ஒரு குப்பை தொட்டி இருக்கிறது, இல்ல ஒரு செவர் இருக்கிறது, இப்படித்தான் இருக்கும். சிம்மராசி யார் வேணாலும் பாத்துக்கோங்க, உங்க வீட்டுக்கு எதுக்கால வீடு இருக்காது. நீங்க பிளாட்ல இருந்தீங்கன்னா உங்க கதவுக்கு நேரா கதவு இருக்காது. ஓகேங்களா? அந்த இடம் எம்டியா தான் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாதான் அந்த எய்த்த வீட்டுல இருக்கவன் நல்லா இருப்பான், இல்லைன்னா அவன் வந்து இந்த மாதிரி இதாகி போயிடுவான். சரிங்களா? அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து இது வந்து கண்டென்ட் லைவ், தயவு செய்து கால் பண்ணாதீங்க, என்னால் எடுக்க முடியாது. ஸோ நீங்க வந்து உங்களோட டவுட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல வாய்ஸ்ல மெசேஜ்ல கூட வாங்க. நம்ம இரவு நேரத்துல இரவு லைவ் கொடுப்போம். அதுல வந்து ஒன் டு ஒன் கேள்வி பதிலுக்கு நான் பதில் சொல்றேன். அப்போ இப்ப லக்னத்துல இந்த மாதிரி செவ்வாய் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ உங்களை இப்படித்தான் காட்டுங்க. இப்ப இந்த லக்னத்தில் இந்த இடம் என்ன வீடா வருது, இந்த ஜாதகர் என்ன பண்ணதுனால இந்த கர்மா இவருக்கு இப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் அடுத்து நம்ம பதிவுகள்ல பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய பூர்வீக பூர்வ ஜென்ம கர்ம வினை பதிவுகளை மாற்றுவதற்கு அவ்வளவா பரிகாரம் இல்லைங்க. புரியுதுங்களா? சில பெரியவங்க நல்ல பெரிய கோயில்களுக்கு போக சொல்லுவாங்க. இப்ப நான் கூட என்ன பண்ணுவேன், இந்த கர்மவினை பாதிப்புகள் நீங்குவதற்காக நான் என்ன கோயிலுக்கு மெயினா போக சொல்லுவேன்னா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க.